ஒரே ஒரு சாட்சி மட்டும் உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்லணும்னு எனக்கு மனசுல தோணிட்டே இருக்குது. PRINCYமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவளுக்கு 2 பிள்ளைகள் பெற்றெடுக்கும் பொழுதும் பல வேதனைகளை அவ அடைஞ்சா. ஆயிரத்துல இல்ல, பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். அவ உண்டாயிருக்கிறா அப்படின்னு தெரிஞ்ச அந்த நாள்ல இருந்து கிட்டத்தட்ட 8 மாசம் வரைக்கும் ஓயாம வாந்தி,
எதுவுமே சாப்பிட முடியல,
தண்ணி கூட குடிக்க முடியாது,
கம்ப்ளீட்டா டீஹைட்ரேட்டட் ஆயிட்டாங்க.
எந்த அளவுக்கு அவ ரெண்டாவது பிள்ளைய பெற்றெடுக்கும் பொழுது ரொம்ப மோசமான நிலைமையில அவளுடைய உயிருக்கே ஒரு பிரச்சனை வந்த ஒரு சூழ்நிலையில அவளை ட்ரீட் பண்ற ஒரு டாக்டர், அவங்களுக்கு பிரசவம் பார்க்க போற அந்த டாக்டர், இன்றைக்கு நான் தைரியமா சொல்றேன், அவர் ஆவிக்குரியவர். ஒரு ஆவிக்குரிய டாக்டரை கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தார்.
வாவ் கபலா ரதா அஷேல ரபலா ரபலா ரபா.
அந்த ஆவிக்குரிய டாக்டர் கிட்ட மைண்ட்ல என்ன இருக்குன்னா, அம்மாக்கு பயங்கரமான ஒரு எமர்ஜென்சி பிரச்சனை. இப்போ அம்மாவை காப்பாற்றுவாங்களா பிள்ளைய காப்பாற்றுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. யாரை தான் காப்பாற்றணும்? பிள்ளை போனாலும் பரவாயில்லன்ட்டு யாரை காப்பாற்றணும்? அம்மாவை காப்பாற்றணுன்ட்டு சத்ருவானவன் அந்த டாக்டர் கிட்ட இந்த பிள்ளைய டெர்மினேட் பண்ணணும். இந்த வார்த்தையை டாக்டர்ஸாக இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அபார்ஷன் பண்ணணும், டெர்மினேட் பண்ணணும் அப்படிங்கிறது மைண்டில் சத்ருவானவன் சொல்லி இருக்கிறான். ஆனால் ஒரு நாளுக்குள்ள கூட அந்த டாக்டர், நான் சொன்னல ஆவிக்குரியவர், எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறவர், வாய் திறந்து இந்த 2 வார்த்தைகளையும் வாய் திறந்து சொல்லவே இல்லை.
அது ஒரு நாளில் உச்சக்கட்டத்துக்கு போனப்போ she refused all the treatments, எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓரமாக அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால வாயை திறந்து பேச முடியாத ஒரு நிலமையில இந்த டாக்டர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? நான் ஜெபிக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓரமாக ஒரு படுக்கையில் அவங்கள போட்டுட்டு அந்த டாக்டரும் PRINCYமாவும் அந்நிய பாஷையில் பேசி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. நடந்த சம்பவம் என்ன? அந்த அறை முழுவதுமாய் தேவ பிரசன்னம் நிறைந்தது. ஆவிக்குரியவன் ஆவியிலே எல்லாவற்றையும் நிதானிக்கிறான்.
நிதானிக்கிறார்.
நான் டாக்டர் என்பது முக்கியம் இல்லை, நான் ஆவிக்குரியவன் என்பதே முக்கியம். ஓ, ஆவியிலே அவர் அந்த ஸ்டெத்தஸ்கோப் எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சார்.
ஆமென்.
இது வரைக்கும் ஏற்படாத ஒரு வல்லமை அந்த அறைக்குள்ளே இறங்கினது. அந்த பிள்ளை பிறப்பதற்கு விரோதமாய் எழும்பப்பட்ட ஒரு யுத்தம், 8 மாதங்களாய் இருந்த அந்த யுத்தத்தை கர்த்தர் ஜெயமாய் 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 மாற்றினார்.
ஆமென்.
ஓ, she got healed.
amen.
அவ பிள்ளையும் பெற்றெடுத்தா. அந்த பிள்ளையை பெற்றெடுத்து முதல் வருஷம் பிறந்த நாள் அந்த டாக்டர் வந்து சாட்சி சொன்னதை நாங்க பார்த்தோம்.
சாட்சி சொன்னாரு.
ஆமென்.
ஆமென்.